திருமந்திரம் ஆறாவது தந்திரம் எட்டாவது தலைப்பு அவவேடம். பாடல் எண் 1659. முதலடியில் பொய்த்தவம் செய்வார் புகுவார் நரகத்து அப்படிங்கிறாரு. ஸோ பொய்த்தவம் அப்படின்னா என்னென்னு எல்லாருக்கும் தெரியும். ஸோ தவத்தை பொய்யாக செய்பவர்கள் இந்த இடத்துல. ஸோ பொய்த்தவம் செய்வார்னா பொய்யாக தவத்தை செய்து கொண்டிருப்பவர்கள் என்ன ஆகிறாங்களா இந்த இடத்துல, புகுவார் நரகத்து அப்படிங்கிறது. ஸோ இவங்க நரகத்திற்குள் புகுவார்கள் அப்படின்னு பொருள்.
நேரடியாக பார்க்கும்போது. ஆனால் முதல் பாடலில் அவவேடம் தலைப்பில் முதல் பாடல்லே ஒரு விஷயம் சொல்லியிருப்பார். நம்ம அனைவருமே ஏதோ ஒரு வகையில் தவம் செய்து கொண்டு தான் இருக்கின்றோம் அப்படின்னு சொல்லிட்டு அதை சொல்லியிருப்பார். கர்மயோகத்தில் வந்தவர்கள் யார் யார் எந்தெந்த பணியையெல்லாம் சரியாக செய்ய வந்தார்களோ அதை சரியாக செய்பவர்கள் அனைவருமே தவசிகள் தான் இந்த இடத்துல. ஸோ அப்படி ஒரு கோணத்தில் பார்க்கும் பொழுது இப்போ ஒரு மனிதர் சராசரியாக பிறந்து இல்லையா கர்மயோகத்தில் தன்னுடைய தாய் தந்தையை பார்த்துக்க வேணும், அவருக்கு திருமணமாகும், மனைவியை பார்த்துக்கணும், குழந்தைகளை பார்த்துக்கணும், தன்னுடைய கடமைகள்லாம் நிறைய அவருக்குன்னு இருக்கும். இதெல்லாம் யார் ஒருத்தர் சரியாக தர்மத்தின்படி செய்து வாழ்ந்து முடித்தாரோ அவர் இந்த இடத்துல தவசி தான் இந்த இடத்துல. ஆனால் அந்த இடத்துல அவர் பொய்த்தவம் அப்படின்னு என்ன செய்கிறார் அந்த இடத்துல அப்படின்னா, தன்னுடைய கடமையிலிருந்து மீறும் பொழுது, ஒரு தாய் தந்தையை பார்த்து கொள்கின்ற கடமையிலிருந்து மீறும்போது அது அவர் செய்கின்றது பொய்த்தவம் ஆயிடுது. மனைவியை பார்த்து கொள்வதிலிருந்து குழந்தையை பார்த்து கொள்வதிலிருந்து அவர் மீறும் பொழுது, கடமை தவறும் பொழுது அங்கே அது பொய்த்தவம் ஆகின்றது ஒன்று. அப்போ அந்த இடத்துல தான் அவர் நரகத்துக்குள்ளே போகிறார். அந்த இடத்துல ஏன் கடமையிலேருந்து மீறுறது இந்த இடத்துல நரகத்துக்கு போகக்கூடிய அளவு மிகப்பெரிய கொடுமையான தண்டனையா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டால், இறைவன் இந்த இடத்துல ஒருத்தர் தன்னுடைய கடமையை செய்வதற்காக எவ்வளோ பெரிய சூழ்நிலைகளையெல்லாம் இந்த இடத்துல உருவாக்கி கொடுக்குறாரு இந்த இடத்துல இல்லையா, இவ்வளோ கடுமையான சூழ்நிலைகளை உருவாக்கி கொடுக்குறாரு. ஒரு பையன் படிக்கிறதுக்காக அவனுக்கு தனியாக ஒரு ரூமு, புத்தகம், நோட்டு, கம்ப்யூட்டரு, ஃபோனு இவ்வளோத்தையும் வாங்கி கொடுத்து அவன் படிக்காமல் ஊரை சுற்றிட்டு சினிமா பார்த்துக்கிட்டு இருந்தானா எப்படி இருக்கும் பெற்றோர்களுக்கு? அடி பின்னி எடுத்துட மாட்டாங்க, வருத்தப்பட மாட்டாங்க. இந்த இடத்துல அவ்வளோ கடமையும் செஞ்சு கொடுத்து நீ படிக்க மாட்டியடான்னு ஒரு கோவம் வரும் இல்லையா? அப்போ இறைவனுக்கு அவ்வளோ உருவாக்கி கொடுக்குறாரு இந்த இடத்துல. அவனுடைய ஆசைகளை கர்மாக்களை தீர்த்து கொள்வதற்காக ஒரு உலகத்தை படைச்சி, அது பந்த பூதத்தை படைச்சி, அவனுக்கு ஆசையை உருவாக்கி, அவனுக்கு சூழ்நிலையை அவன் அனுபவிக்க வேண்டியதுக்கேற்ப பெற்றோர்கள், மனைவிமார்கள், பிள்ளைகள், தொழில் எல்லாத்தையும் ஏற்படுத்தி அவனுக்கு ஒரு உடம்பு இவ்வளோத்தையும் ஏற்படுத்தி கொடுக்குறாரு. அப்போ தன்னுடைய கடமையை அவன் சரியாக செய்யலைன்னா அப்போ அது தவறாக போகுது இல்லையா? ஸோ இதனால தான் அந்த இடத்துல நரகத்து அப்படிங்கிறார். அப்போ நரகம்னா எங்கேயோ ஒரு இடத்துல தனியாக இருக்கா? நமக்கு புராண கதைகளில் சொல்லி கொடுத்தபடி யமதர்மர் ஏதோ ஒன்று வச்சிருப்பார், அனுப்பிச்சி விடுவார் எங்கேயோ ஒரு இடத்துக்கு நரகத்தில், அங்கே வந்து எண்ணெயில் வறுப்பாங்க, நெருப்பில் போட்டு சுடுவாங்க, இதெல்லாம் சொல்லப்படுதே. அப்போ அதே போல் இருக்குமா அப்படின்னு கேட்டால், அது போலையும் ஒன்று இருக்கின்றது, அது இல்லைன்னு மறுக்க முடியாது. இன்னொன்று, இந்த நரகம் என்று சொல்லப்படுவதும் எங்கேயோ ஒன்றும் இல்லை, அது நம்மக்கிட்ட தான் இருக்குது. இந்த இடத்துல ஒரு குழந்தை பிறக்கணும்னா 10 மாதம் தாய் வயிற்றில் இருக்கு இல்லையா?
ஐயா.
ஸோ இந்த இடத்துல நரகம் அப்படின்னு சொல்லப்படுறது தனியாக ஒரு இடத்தில் இருந்தாலும், அதாவது கடுமையான பாவங்கள் செய்பவர்களுக்கு என்று தனியாக ஒரு நரகம் இருந்தாலும், மீண்டும் பிறப்பெடுத்தால், பிறப்பெடுக்கும் போது எங்கே பிறப்பெடுக்கிறாங்க? தாயினுடைய வயிறு தான் இந்த இடத்துல பிறக்க எடுக்கணும். ஒரு வகையில் நம்மளுடைய சாஸ்திரங்கள் சொல்கின்றது, தாயினுடைய வயிறே வந்து ஒரு நரகம் போலத்தான் இருக்கும் அப்படிங்குது. ஏன்னா காரணம் அப்படின்னா, தாய்க்கு மகிழ்ச்சி தான். நம்மை பொறுத்த வரைக்கும் வயிறுன்றது சாதாரண உறுப்பாக இருக்குது. ஆனால் 10 மாதம் உள்ளேயே இருக்கணும் இல்லையா? ஒரு தண்ணீருக்குள்ளேயே இருக்க வேண்டும் என்பது ஒன்று. இரண்டாவது, அங்கே வெளிச்சம் கிடையாது அந்த இடத்துல. அருகில் இருக்கக்கூடிய மலஜல நாற்றங்கள் இருக்கும் இந்த இடத்துல. இதற்கு நடுவாக அந்த குழந்தை இருந்துக்கிட்டே நல்லா கற்பனை பண்ணி பாருங்கள், ஒரு வெளிச்சமே இல்லாத ஒரு அறைக்குள்ளே போட்டு துர்நாற்றம் மிகுந்த ஒரு இடத்துல தூக்கி உள்ளே வச்சுட்டா எப்படி இருக்கும் நமக்கு இந்த இடத்துல இல்லையா? ஸோ அதுபோல் அந்த குழந்தை அந்த இடத்துல அது நரகத்தை தான் அனுபவிக்குது அப்படின்றது பல நூல்கள் இங்கே சொல்லுது. அப்போ இந்த இடத்துல பொய்த்தவம் செய்வார் புகுவார் நரகத்து அப்படின்னா, யாரெல்லாம் தன்னுடைய கடமைகளிலிருந்து மீறுகிறார்களோ அவர்கள் மீண்டும் பிறப்பெடுப்பார்கள். இதுதான் அங்கே முக்கியமான கருத்தாக இந்த இடத்துல பார்க்கணும். நேரடியான கருத்தும் அதில் இருக்கும். பொய்யான தவசிகளும் இந்த இடத்துல நரகத்துக்கு தான் செல்வார்கள் இந்த இடத்துல அப்படின்ற கருத்தையும் இந்த இடத்துல எடுத்துக்கலாம். பட் உட்கருத்து நம்ம எல்லாத்துக்கும் ரொம்ப முக்கியம் இந்த இடத்துல. அடுத்து ரெண்டாவது அடியில் பொய்த்தவம் செய்தவர் புண்ணியர் ஆகார் ஏல் அப்படிங்கிறார். பொய்யான தவத்தை செஞ்சவங்க புண்ணியராகவும் ஆக மாட்டாங்க அப்படிங்கிறார். ஏன் புண்ணியராக மாட்டாங்க அப்படின்னா, அவங்க பாவத்தை நெறியாக சேர்த்து கொள்பவர்கள் ஆவார்கள். ஏன் நரகத்துக்கு போகிறாங்க அப்படின்னு ஒரு கேள்வி வருதுல்ல இந்த இடத்துல. அப்போ ஏன் நரகத்துக்கு போகிறாங்கன்னா, அப்போ நிறையா பாவம் செஞ்சவரங்க ஆகிறாங்க இந்த இடத்துல. இப்போ பாவம் செய்தவர்கள் என்பதனால் அவர்கள் புண்ணியம் வந்து எவ்வளோ இருந்தாலும் சரி அந்த புண்ணியமும் போயிடுது. புண்ணியர் ஆகார் அப்படிங்கிறாரு. அப்போ என்ன பொருள்னா, ஒரு மனித பிறவி எடுப்பதற்கே ஒரு மனிதனுக்கு அளவுக்கு அதிகமான புண்ணியம் வேணும். இல்லைன்னா அவனால் மனுஷ பிறவி எடுக்க முடியாது. அரிதரிது மானிடராய் பிறப்பது அரிது பாடுறாங்க இல்லையா? அது மாதிரி மிக அவன் புண்ணியம் இருக்குது இந்த இடத்துல. ஆனால் அவன் இதெல்லாத்தையும் வீணடிச்சிடுறானா இந்த இடத்துல. ஸோ அதனால் என்ன செய்கிறான், மிகப்பெரிய பாவம் செய்தவன் ஆகின்றான், அதனால் அவன் நரகத்திற்குள் போகின்றான் அப்படின்னு ரெண்டாவது அடியில் சொல்கிறார். ஆனால் அதுக்கப்புறம் ஆகார் ஏல் அப்படின்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறார். ஏல் அப்படின்னா ஆனால் அப்படின்னு பொருளாயிருது இந்த இடத்துல. ஆனால் ரெண்டு விஷயம் சொல்லிட்டாரு, செஞ்சுட்டு ஆனால் அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்கிறாரு, பொய்த்தவம் மெய்த்தவம் போகத்து உள்போக்கி ஆம் அப்படிங்கிறார்.
பொய்த்தவம்னு ஒன்று இருக்குது, என்னன்னு சொல்லியாச்சு, கொஞ்சம் விளக்கமாகவே பார்த்தோம் இந்த இடத்துல. அடுத்து மெய்த்தவம் அப்படின்னு ஒன்று இருக்குது. ஸோ மெய்த்தவத்தை ஒருத்தர் செய்கிறார், உண்மையான தன்னுடைய கடமைகளை சரியாக செய்பவரும் இருக்கின்றார். அதே நேரத்தை ஒரு காட்டுக்குள்ளே போய் தியானம் ஜபம் அதெல்லாம் செய்கிற தவசிகளும் இருக்கின்றார்கள். இவங்களாம் மெய்யான தவத்தை செய்கின்றவர்கள். இவர்கள் போகத்து உள்போக்கி அப்படிங்கிறார். போகம்னா என்ன இந்த இடத்துல? உலகத்தில் இருக்கக்கூடிய அனுபவிக்கக்கூடிய ஆசைகள், இந்த இடத்துல வினைகள் காரணமாக அனுபவிக்கக்கூடிய ஆசைகள், இதெல்லாம் போகம் இந்த இடத்துல. அந்த போகத்து உள் போக்கி அப்படிங்கிறார். உள்னா என்ன? நமக்குள்ள இருந்தால் தானே ஆசைகள் வருது. என்னென்னலாம் அனுபவிக்க வேண்டும் என்று நம்ம அனுபவிக்கணும்னு ஒரு ஆசைகள் வருகின்றதோ, இது எல்லாமே உள்ளே இருந்து தான் வருதே தவிர்த்து வெளியிலேருந்து உள்ளே வரல. இந்த இடத்துல எண்ணங்களுக்குள்ளே இருந்து தானே வருது. இது எல்லாத்தையும் போக்கி அம் அப்படிங்கிறார் இந்த இடத்துல. அப்படின்னா என்ன அர்த்தம் இந்த இடத்துலனா, ஒருத்தர் பொய்யாவே தவம் செய்தால் கூட சரி, தன்னுடைய கடமைகளிலிருந்து விலகினாலும் சரி, இந்த இடத்துல உண்மையான தவம்னு ஒருத்தர் செய்கிறாரு. அப்போ இயற்கையாகவே அவர் என்ன பண்ணுவார்? உண்மையான தவத்தின் பயனாக தனக்குள்ளே இருக்கக்கூடிய ஆசைகள் வினைகள் இதெல்லாம் உள்ளே இருந்து தானாகவே போக ஆரம்பிச்சிடும் இந்த இடத்துல. ஆனால் பொய்யான தவம் செய்பவர்கள் இருக்காங்க இல்லையா, தன்னுடைய கடமையிலேருந்து மீறுபவர்கள், அவர்கள் கூட இந்த வகையில் வேறு சில வகைகள் இருக்கின்றது. கர்மயோகத்திலிருந்து தான் அவங்க தவறுறாங்க. ஆனால் அவர்கள் என்ன செய்கிறாங்க இந்த இடத்துல? யோக மார்க்கத்தில் ஏதோ ஒரு வகையில் செய்கிறார்கள். தான தர்மம் நிறையா செய்கிறாங்க. ஏன்னா ஒருத்தர் குடும்பத்தை பார்த்துக்கணும்னு கடமை இருக்குது. ஆனால் அவர் என்ன பண்ணுறாரு? யோக மார்க்கத்தில் போய் கண்ணை மூடி உட்காந்துக்கிறார், குடும்பத்தை பார்க்காம இல்லையா? அப்போ குடும்பத்தை பார்க்காம யோகத்தில் கண்ணை மூடி உட்காந்து இறைவனே கதி அப்படி என்று இருக்கும் பொழுது தன்னுடைய குடும்பத்தை பார்க்க வேண்டிய கடமையிலேருந்து தவறுறாரு இந்த இடத்துல. ஆனால் அதே நேரத்தில் யோகத்தில் இறைவனை நோக்கிய பயணத்தில் தான் அவர் அந்த பக்கம் போய்கிட்டு இருக்கார் இந்த இடத்துல. அப்போ இறைவன் என்ன செய்வார் இந்த இடத்துல? அவர் செய்ய வேண்டிய கடமைக்கு தேவையான அந்த குடும்பத்திற்கு தேவையான சூழ்நிலைகளே அவரே அந்த இடத்துல உருவாக்கி கொடுத்துருவார். தாய் தந்தைக்கு தேவையானதோ குடும்பத்திற்கு தேவையானதோ கொடுத்துருவார். இவர் இந்த இடத்துல துறவியாக போயிடுவார். இந்த இடத்துல துறவியாக உண்மையாக துறவியாக போயிடுவார் இந்த இடத்துல. அப்போ அவரும் இந்த இடத்துல என்ன ஆகுது? அவருக்கு உள்ளே இருக்கக்கூடிய ஆசைகளே உள்ளே இருந்து அவர் போக்குகின்றார். ஸோ பொய்த்தவம் செய்தாலும் மெய்த்தவம் செய்தாலும் அவர்களுக்குள்ளே இருக்கக்கூடிய ஆசைகள் வினைகள் இதையெல்லாம் போக்கிவிட்டால், போக்கியாம் அப்படிங்கிறார் இல்லையா? அப்போ ஆம்னா இந்த இடத்துல அதனால் கிடைக்கின்ற பயன் இந்த இடத்துல. அதனால சத்திய ஞானத்தால் தாங்கும் தவங்களே அப்படிங்கிறார். ஸோ இதில் அவங்களுக்கு உள்ளே இருக்கக்கூடிய ஆசைகள் வினைகள் எல்லாம் போக்க வச்சாச்சு அப்படின்னா அவங்களுக்கு உள்ளுக்குள்ள ஒரு விஷயம் கிடைக்குதான். என்ன கிடைக்குது அதனுடைய பலனால? சத்திய ஞானம் அப்படிங்கிறாரு. சத்தியம்னா உண்மை, உண்மைனா இறைவன் தான் இந்த இடத்துல உண்மை. அப்போ உண்மையாக இருக்கக்கூடிய அந்த ஞானத்தால் அப்படிங்கிறார். ஸோ தானாகவே இந்த இடத்துல உள்ளிருந்து ஞானமானது பலனாக கிடைக்கின்றது. அதனால் தாங்கும் தவங்களே அப்படிங்கிறார். ஸோ தாங்கும் தவங்களேன்னா அவங்க ஒரு தவம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்களே இப்போ உண்மையான தவம், அதற்கு எந்த விதமான சோதனைகள் வந்தாலும் அதனை என்ன ஆகுமா, அந்த ஞானம் என்ன செய்யுமா, தாங்கிக்கிட்டு நிற்குமா உறுதியாகவே இந்த இடத்துல. ஏன்னா இந்த இடத்துல நம்ம இறைவன் நோக்கிய பயணத்தில் நிறைய சோதனைகள்லாம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பாடலில் படிச்சிருக்கோம். அப்போ அந்த சோதனைகள் செய்வதற்கு இந்த இடத்துல மன உறுதி வேணும் இந்த இடத்துல ஒன்று. இரண்டாவது, அதை தாங்கக்கூடிய ஆற்றல் உடம்பிற்கு வேணும். இது எல்லாத்தையுமே அவங்க செய்கிற தவத்தினால் வரக்கூடிய அந்த ஞானமே அவர்களுக்கு துணையாக இருந்து அவர்களை காக்கும் இந்த இடத்துல. ஸோ இது நாலாவது அடியில் சொல்கிறார். ஸோ நாலடிக்கும் சேர்த்து பொருள் பார்த்தோம்னா, பொய்யான தவம் என்று ஒன்று இருக்கின்றது. யாரெல்லாம் தங்களுடைய கடமையிலிருந்து மீறுகின்றார்களோ அவர்கள் பொய்யான தவத்தை செய்தவர்கள் ஆகின்றார்கள். அவர்கள் மீண்டும் இங்கு பிறப்பெடுப்பார்கள், மீண்டும் நரக வாழ்க்கையை அவர்கள் அனுபவிப்பார்கள். உண்மையாக தவம் செய்தவர்கள், அந்த பொய்யான தவம் செய்தவர்களுக்கு ஏன் இந்த தண்டனை கிடைக்கின்றது என்று பார்த்தால், அவர் தன்னிடம் இருக்கக்கூடிய புண்ணியம் அனைத்தையுமே அவர் வீணாக்கி விடுகின்றார். ஆகவே அவர் புண்ணியராக இல்லாத காரணத்தினால் மீண்டும் அந்த நரகத்திற்கு அவர் செல்கின்றார். ஆனால் இந்த இடத்துல பொய்யான தவம் செய்தாலும் மெய்யான தவம் செய்தாலும் இந்த இடத்துல அவருக்குள்ள இருக்கக்கூடிய ஆசைகளையும் அவர் போக்கிக் கொள்ள வேண்டும். இப்படி போக்கினார் என்றால் அதன் பலனாக இப்போ மெய்யான தவம்னு ஒருத்தர் செய்கிறாரே, அவர் உள்ள இருக்க ஆசை தான் இயற்கையாக போயிடுமே, அதையே தனியாக இந்த இடத்துல மூணாவது அடியிலேயே சொல்கிறார் இல்லையா? பொய்யான தவம் மெய்த்தவம் போக்கி அப்படின்னு சொல்கிறார் இல்லையா? பொய்யான தவம் செய்கிறவங்க செய்கிறாங்க. இப்போ உண்மையான தவம் செய்கிறவங்களும் சில பேர் இருப்பாங்க இல்லையா? அவங்க தவம் மட்டும் செய்கிறேன்ற பேரில் உட்காந்துக்கிட்டு எனக்கு அது வந்தால் நல்லா இருக்குமே, இது நல்லா இருந்தால் நல்லா இருக்குமேன்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தால் அப்போ அவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய ஆசை போகாது இல்லையா? அவர் தவசி இருக்கார், சும்மா காட்டுக்குள்ளே இருந்துட்டு தியானம் செஞ்சுக்கிட்டே இருக்காருன்னு வச்சுக்கோங்க டெய்லி. ஆனால் தியானம் ஒரு 5 மணி நேரம் 10 மணி நேரம் டெய்லி தியானம் செய்கிறாரு. ஒரு கண்ணை திறக்கிற ஒரு 5 நிமிஷம் உட்காந்துட்டு எனக்கு இந்த சாப்பாடு கிடைச்சா நல்லா இருக்குமே, உடை இருந்தால் நல்லா இருக்குமே, வீடு இருந்தால் நல்லா இருக்குமே, குடும்பத்தை இப்படி விட்டு வந்துட்டோமேன்னு அவர் யோசிச்சாருன்னா அப்புறம் அவர் தவம் செஞ்சு என்ன பிரயோஜனம் இந்த இடத்துல? ஒரு பிரயோஜனம் இல்லை. ஏன்னா அவருக்குள்ளே இருக்கக்கூடிய ஆசை போகவே இல்லை இந்த இடத்துல. அதனால் அவர் செஞ்ச 10 மணி நேரம் தவமும் வீணாக தான் போகுது இல்லையா? அதனால் இந்த இடத்துல மெய்த்தவம் செய்தவர்களையும் சேர்த்தே இந்த இடத்துல சொல்கிறார், அவர்களும் தங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய ஆசையை போக்கினால் மட்டுமே தான் அந்த பலனானது அவருக்கு கிடைக்கும். அது என்ன பலன் அப்படின்னா, அவர்களுக்குள் இருக்கக்கூடிய அந்த உண்மையான சத்திய ஞானம் அவர்களுக்குள்ளிருந்து வெளிப்பட ஆரம்பிக்கும். அந்த சத்திய ஞானம் அவர்களுக்குள் உறுதியாக மன உறுதியை கொடுத்து உடல் உறுதியை கொடுத்து அவர்கள் மேற்கொண்டு அந்த உண்மையான தவத்தை செய்யக்கூடிய அந்த பக்குவத்தையும் ஆற்றலையும் அவர்களுக்கு கொடுக்கும். இதுவே உண்மையான தவங்கள் ஆகும் அப்படின்னு சொல்லி முடிக்கிறாரு. இதுதான் இந்த பாடலுடைய கருத்து.